என்னப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ராகி கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கேன்.
ராகி கஞ்சி யாருக்கு?
எங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு.
வீட்டுக்கார அம்மாவுக்கா? வீட்டுக்கார அம்மான்னா?
எங்க சம்சாரத்துக்கு.
ஓ, நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நாங்க புளி சாப்பாடு.
ஓ.
அது இல்லாம சாப்பாடு.
புளி சாப்பாடு, சாப்பாடு. புரியலையே.
வெள்ளை சாப்பாடு, புளி சாப்பாடு.
ஓ, வெள்ளை சாப்பாட்டுக்கு என்ன குழம்பு?
வெள்ளை சாப்பாட்டுக்கு ரசம் வச்சிருக்காங்க. அது இல்லாம புளி சாப்பாடு செஞ்சிருக்காங்க.
அப்படியா?
ராகி களி.
எங்களுக்கும் கிடைக்குமா?
கிடைக்கும், கிடைக்கும்.
கிடைக்குமா? சரி, சரி, மலார்னு பண்ணுங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால ராகி கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கேன். இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு.
உங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு கஞ்சி காய்ச்சுறீங்களா? உடம்பு நல்லா இல்லையா?
உடம்பு அப்பப்போ நல்லாகும், அப்புறம் தொந்தரவு கொடுக்கும். உடம்புனாவே அப்படி தானே.
ஓ.
எல்லா நேரமும் எல்லா காலமும் நல்லா இருக்க முடியுமா? மாறி மாறி வரத்தான் செய்யும் உடம்பு. ஆயிடுச்சு கஞ்சி. வா.